இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து அருண் வீட்டை போய் குடிச்சிட்டு வந்து கத்தி கொண்டு இருக்கிறதா சத்யா மீனாவுக்கு சொல்கிறார். அதை கேட்ட மீனா இவர் ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறாரோ தெரியலன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சத்யா தான் வந்து போய் கூட்டி கொண்டு வாரவா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா போலீஸோட வீடு என்று வேற சொல்றா, உனக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, நீ அங்கே இருந்து போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து வீட்டை வந்து என்ன மீனா இன்னும் தூங்கலையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா நீங்கள் நிதானமா இல்லைன்றது பார்க்கவே தெரியுது, பிறகு ஏன் நிதானமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து மீனா முத்துவை பார்த்து எதுக்கு அருண் வீட்டை போய் சண்டை பிடிச்சி கொண்டு வந்த நீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு முத்து கார் போனது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு, அதனால் தான் குடிச்சேன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா எங்களுக்கும் தான் நிறைய கவலை இருக்கு, அதுக்காக நாங்கள் என்ன குடிச்சு கொண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் நீங்க வந்து அருண் வீட்டை போய் பிரச்சனை பண்ணி சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையா மாத்தி இருக்கீங்கன்னு சொல்கிறார். மறுநாள் முத்து மீனாவுக்கு வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த விஜயா நீ நினைச்ச மாதிரியே முத்துவை மாத்திட்டேன்னு சொல்கிறார். மேலும் முத்துவுக்கு இந்த வேலை தான் சரி, எவ்வளவு அழகா வீட்டு வேலையெல்லாம் செய்கிறான் பார்த்தீங்களான்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறார். அதை கேட்ட மீனா போதும் நிறுத்துங்க, சும்மா வந்து என்னத்துக்கு வந்து கத்தி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயாவை பார்த்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.